திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவா இறைவன் மீது நாட்டம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் எடுத்த உடனே வந்து விடுகிறதா அப்படின்னு கேட்டா, வயது வித்தியாசத்தின் காரணமாக சிலருக்கு 5 வயதிலே, சிலருக்கு 10 வயதிலே, சில பேருக்கு 30, சில பேருக்கு 50 அப்படிங்கிற வயதிலே இறைவனின் மீது நாட்டம் வரும். அதற்கு முன்னாடி பார்த்தா இறைவனே இல்லை அப்படின்ட்டு சொல்லி கொண்டிருந்திருப்பார்கள். பல புத்தகங்களை படித்துவிட்டு அதில் உள்ள உண்மை பொருளை அறியாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நிலை தடுமாறி ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்ததும் அந்த இறைவனை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது ஏற்பட்டவுடன் இந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஏற்படுகிறது. அந்த ஆன்மீக நாட்டத்திலே பயணிக்க பயணிக்க ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் நம்மால் எதையும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எடுத்த முடிவு தவறோ அப்படின்ட்டு மனதுல ஒரு சின்ன ஐயப்பாடு, வெளியே சொல்ல முடியாத ஐயப்பாடு கூட சில பேர்த்துக்கு ஏற்பட்டு விடுகிறது. காரணம் அப்படிங்கிறது ஒரு அழுத்தமான விஷயம் இருக்கிறது. அதை பற்றி ஆராயாமல் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த நேரத்துல நம்ம சொல்லிக்க வேண்டியது இருக்கு. இப்ப இறை ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமானா உணர்ந்து கொள்ள முடியும். அது நமக்கு நமது முன்னோர்கள் காட்டி சென்ற வழி. ஆனா அவர்கள் காட்டி சென்ற வழியிலே நாம் அப்படியே பயணிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு இருக்கக்கூடிய கவனச்சிதறல்களிலே நமக்கு நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கின்றன, நிறைய கேளிக்கையில் நேரத்தை செலவிடும் விஷயங்கள் இருக்கின்றன. அதிலெல்லாம் ஈடுபட்டு கொண்டு நம்ம ஒரு பகுதி நேரமாக ஆன்மீகத்திலே இறைவனை உணர வேண்டும் என்று எண்ணி இருக்கிறோம் அப்படிங்கும்போது அது சாத்தியமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதான். இப்ப இன்னைக்கு நம்ம தியானிக்கிறோம், உட்காந்து தியானிக்கிறோம், குரு உபதேச சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை நம்ம இன்னைக்கு முயற்சி பண்ணி பார்க்குறோம், இன்னொரு 10 நாளைக்கு அப்புறம் பண்றோம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் பண்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அது ஒரு தொடர்ச்சியை நமக்கு உண்டு பண்ணி தராது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். இல்ல சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனசுல கஷ்டம் வரும்போது, அதே போல பெரிய துன்பம் வரும்போது அப்பதான் இறைவனின் அந்த ஞாபகம் வரும், நம்ம குரு உபதேசம் ஞாபகம் வரும். இல்லை இந்த மாதிரி ஏதேனும் கேட்ட விஷயங்கள் ஞாபகம் வருகிறது அப்படிங்கும் போது அமர்ந்து தியானிக்கும் போது உடனே அனைத்தும் புரிந்து விடுமா அப்படின்னா கட்டாயமா கிடையாது. அப்ப என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இந்த ஊக்குவிப்பு அப்படின்னு சொல்லுவோம், மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்ப பேசும்போது சில பேருக்கு ஆமாப்பா நம்ம இறைவனை உணர்ந்து கொள்ள தொடர்ந்து நம்ம தியானம் செய்யணும் அப்படிங்கிறத பேசும்போது அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள்.
இந்த ஊக்குவிப்பு பேச்செல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆமல்ல நம்ம வந்துட்டு கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை வந்து அந்த நேரத்துல வரும். அதை தொடர்ந்து செய்வாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு 5-6 நாளைக்கு செஞ்சுட்டு ஒரு அலுப்பு வந்துடும், போயிடுவாங்க. திரும்ப திரும்ப அவங்களுக்கு அந்த ஊக்குவிப்பு தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப அந்த ஒரு ஆத்மானால இறைவனை உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா பக்கத்துல ஒருத்தர் இருந்துகிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும், பண்ணு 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 பண்ணுன்னு. அப்பதான் அவங்க வந்துட்டு பண்ணுவாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சொன்னதுக்காக பண்ணுவாங்களே தவிர உணர்ந்து செய்வார்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. உணர வேண்டும் என்று செய்வார்களா அப்படின்னு கேட்டா அதுவுமே பெரிய கேள்விக்குறிதான். அப்ப அவ்விடத்திலே இறை ஆற்றலை உணர்தல் அப்படிங்கிறது எவ்வளவு சாத்தியமான விஷயம் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாயிடும். சரி, அப்ப எப்படித்தான் நம்ம வந்துட்டு அந்த ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியும், நம்முள் இருக்கின்ற இருப்பை எப்படி உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா, பொதுவா சொல்ல போனா அந்த ஒழுங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அந்த ஒழுங்கு அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா தொடர்ந்து அதுல எந்த இடைவெளியும் இல்லாமல் ஒரு ஈர்ப்புடன் அதை ஒரு கடமையா செய்யாம அது நமக்கானது அப்படின்னு உணர்ந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும் போது அதுல வெற்றி காண முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த ஊக்குவிப்பு அப்படிங்கிறது அப்போதைக்கு இருக்கும். ஆனா இந்த ஒழுங்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த டிசிப்ளின் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு காலையில 10 மணிக்கு எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் தியானம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா தினமும் அதை இடைவிடாமல் செய்ய வேண்டும். அதை வாழ்க்கையில ஒரு பகுதியா மாற்றிக்கணும். அந்த வகையில இப்ப இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து விட்டோம் எனில், நாம் செய்கின்ற செயலை நம்ம சரியா திட்டமிட்டு இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்றால் அதுல எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் தொடர்ந்து நாம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அதுல வெற்றி காண முடியும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதுவும் நாம் கூறுவது இல்லை, இது நிறைய நம்ம முன்னோர்கள் நமக்கு கூறி சென்றது. வாழ்க்கையில நிதானமா தொடர்ந்து ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு வெற்றி கையில் வரும் அப்படிங்கிறது உசித்தமான ஒன்று, உண்மையான ஒன்றும் கூட. ஆனா தடா தடான்னு செய்யறோம், அப்போதைக்கு வெற்றி காண்கின்றோம் அப்படிங்கும் போது அடுத்த முறை அது கிடைக்குமா அப்படின்னா தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அதுல அனுபவம் இருந்திருக்காது. பொறுமையா சில விஷயங்களை செய்யும் போது சில இடங்கள்ல தோல்வி ஏற்பட்டிருக்கும், சில இடங்கள்ல தாமதம் ஏற்பட்டிருக்கும், சில இடங்கள்ல பெரிய பெரிய அடி விழுந்திருக்கும். ஆனா அதெல்லாம் அனுபவமாக நம்ம வாழ்க்கையிலே மாறி அதெல்லாம் படிக்கட்டுகளாக மாறிதான் நம்மை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை. அப்படித்தான் ஆன்மீகமும் கூட. நீங்க ஆன்மீகத்துல எடுத்ததுமே எல்லா விஷயங்களையும் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கட்டாயமா முடியாது. அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு. காலகட்டம் அப்படின்னா எப்ப என்ன எதுவும் சொல்ல முடியுமா? அதுவுமே நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அதற்கான படிக்கட்டுகள் யாது அப்படின்னா தினமும் நீங்கள் செலவிடுகின்ற நேரம், அந்த மூலதனமான நேரத்தை சரியான முறையிலே அந்த ஒரு ஒழுங்குடன் தினமும் நம்ம பயிற்சி செய்கிறோம். ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் பயிற்சி செய்கிறோம்னா அதை தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது கட்டாயமா அதற்கான பலன் அப்படிங்கிறது கை மேல கிடைக்கும்.
கண்டிப்பா இல்லாம போகாது. ஆனா ஒரு நாள் 2 நாள், ஒரு வாரம் 2 வாரம் நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு இதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒருவேளை அவங்க சொன்னது பொய்யோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அத்தோடு அந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அருந்துவிடும். நம்மால் அதற்கு மேல பயணிக்க முடியாது. அதனால அப்பப்ப பண்றதை விட்டுட்டு அதை ஒரு ஒழுங்குபடுத்தி தினமும் ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா நேரத்தை குறிச்சுக்கணும். காலையில 6ல இருந்து 6:30 வரலும் அப்படின்னா தினமும் காலையில 6ல இருந்து எந்த வேலை இருந்தாலும் அந்த நேரத்துல தியானிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அரை மணி நேரம் ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப கடினம் தான். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷங்கிறத பழக்கப்படுத்தணும். அது நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறினதுக்கு அப்புறம் அந்த நிமிஷங்களை வந்து அதிகப்படுத்துறோம் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அதற்கான உணர்தல் அல்லது அதனுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். பொதுவா சில விஷயங்கள் நம்ம தோல்வி ஏற்படும் போது தளர்ந்து விடுவோம் இல்லையா? ஆனா இந்த விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் தளரவிடக்கூடாது. ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு கிடைக்கின்ற அந்த தோல்விகள் கூட நமக்கான அனுபவங்கள், அதுவுமே ஒரு வெற்றி தான் சொல்ல போனா. ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி போகக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த கட்டத்துல நம்ம சரியான பாதையை நோக்கி நகர்வோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே குருமார்கள் உபதேசிக்கின்ற ஒரு விஷயம் அது எதுவாயினும் சரி, மந்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது சத்சங்கங்களிலே நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அதை உள்ளது உள்ளபடி உள்வாங்கிக் கொள்ளுதல் தான் அவசியம். குருமார்கள் ஒரு கண்ணோட்டத்தில் சொல்ல, அடியேன் எனது கண்ணோட்டத்தில் அதை எடுத்துக்கொண்டேன் அப்படிங்கும் போது அதற்கான முழு விளக்கமும் அடியேன் மனதுக்கு வந்து சேராது, அதனுடைய அனுபவமும் வந்து சேராது. அதே போல குரு அனுபவித்த ஒரு அனுபவத்தை அவ்வாறே நமக்கு அவரால் தர முடியுமானா தர முடியாது. நம் அனுபவங்கள் வேறு, அவருடைய அனுபவங்கள் வேறு. பிறகு எப்படி நாம் வேறுபடுத்தி தெரிந்து கொள்ளலாம்னா, நமக்கு கிடைக்கின்ற அனுபவங்களை அவரிடம் பகிர்ந்து அதனை பற்றிய ஐயங்களை எழுப்பும் பொழுது அவர் நமக்கு கொடுக்கின்ற விடைகளிலிருந்து நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது ரொம்ப எளிதா சொல்லுவாங்க, ஒருத்தர் வாழ்க்கை இன்னொருத்தர் வாழ முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலைக்காக வந்தவர்கள். நான் எந்த வேலைக்கு வந்தேனோ அந்த வேலையை தான் நான் பார்க்க முடியும். இன்னொருவருடைய வேலையை எடுத்து நான் பார்க்க முடியாது. அது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம். வேலைக்கு போற இடத்துல வேணா நம்ம மேலாளரா வந்துட்டு ஒருத்தர் வேலை செய்யறாரு, அவருக்கு கீழே நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நம்மளும் மேலாளராகி அவருடைய வேலையை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா வாழ்க்கை என்னும் கட்டத்துல உங்களுக்கான கர்மாவை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது அந்த கர்மா அப்படிங்கிறது உங்களுக்கான மட்டும்தான். உங்க வாழ்க்கையை இன்னொருத்தர்னால வாழ முடியாது. அதனால எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது ஒண்ணுதான் இந்த வாழ்க்கையை சிறப்பா வாழ்வதற்கான வழி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
நலமாகட்டும், வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களும் சாதகமாகட்டும். இறைவன் அனுகிரகம் இருக்கின்ற வரையிலே இறைவனை நாம் நினைத்து கொண்டே இருக்கின்றோம், அவர் புகழை பாடிக்கொண்டே இருக்கின்றோம், அவரை நினைவிலிருந்து மாறாது இருக்கின்றோம். அப்படிங்கும் போது உண்மையான ஆனந்தத்தை நாம் அடைகின்றோம்.
அந்த உண்மையான ஆனந்தம் எப்படி வந்தது அப்படின்னா, ஏதோ ஒரு நேரத்தில் நம்மளுக்கு துன்பம் அப்படின்னு வரும் பொழுது தான் இது இன்பம் அப்படிங்கிறது தெரிய வருது. இறைவன் எவ்வளவு நாள் நம்மளை இன்பமாக வச்சிருந்திருக்காருன்னு எப்போ நம்மளுக்கு புரியுது அப்படின்னா, ஏதேனும் ஒரு காலகட்டத்திலே ஒரு சின்னதாக ஒரு சங்கடம் வருது வாழ்க்கையில் அப்படிங்கும்போது தான் அடடா என்ன கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ அதோட அர்த்தம் என்னன்னா, இப்போ தான் நம்ம கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு சோதனை கட்டம் வந்துருச்சு. அப்போ இதனால் வரலும் நம்ம எப்படி இருந்தோம்? ஆனந்தமாக இருந்தோம் இல்லையா? சரி, எப்படி இந்த துன்பமானது வந்தது அப்படின்னு கேட்டால் அதற்கு யாரும் காரணமாக இருக்க முடியாது. இறைவன் மீது பழி சொல்ல வேண்டாம், இறைவன் மீது பழி சொல்ல வேண்டாம். நல்லா யோசித்து பார்த்தா தெரிஞ்சிடும் இந்த துன்பம் யாரால் வந்தது, இந்த நிலை வந்ததற்கு யார் காரணம். இப்படியெல்லாம் யோசிச்சிங்கன்னா நாம் செய்த ஏதோ ஒரு வினை பயன் காரணமாக வந்திருக்கும். சில பேர்த்துக்கு ஞாபகம் வந்துடும், அடடா இந்த கால நேரத்தில் நான் இதை செஞ்சனே, அதனால தான் இப்போ இது நடக்குதோ அப்படின்னு தோணுது இல்லையா? அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த தப்பை திருப்பி பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த துறவறவியல் அப்படின்ட்டு திருக்குறள் இருக்கும் இல்லையா? திருக்குறளில் அதில் ஒரு குறள் உண்டு, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்ட்டு ஒரு குறளை வள்ளுவர் பெருந்தகையார் வந்துட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. ரொம்ப அருமையான குறள், அது ஒரு அற்புதமான குறளும் கூட. ஏன்னா அவர் நாயன்மாராச்சே, அப்போ எல்லாத்தையும் தெளிவாக எடுத்துரைக்கிறார் அல்லவா? நீங்கள் உலகப்பொருள் நிறைய இருக்குது, அந்த உலகப் பொருளில் ஒரு ஆசாபாசம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பொருளினால் கண்டிப்பாக நம்மளுக்கு துன்பம் நேரும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு பொருள் அப்படிங்கும்போது நீங்கள் எதுவாக வேணாலும் வச்சுக்கலாம், பணத்தின் மீது வச்சுக்கலாம், நீங்கள் அணிகின்ற நகையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதன் மீது ஒரு பற்றுதல் இருக்கிறது, ஒரு ஈடுபாடு இருக்குது அப்படின்னா அது உடையும் போதோ, அது காணாமல் போகும் போதோ, அது ஏதாவது சிதைந்து போகும்போதோ மனமானது வருத்தத்திற்கு ஆட்படும். அது உங்களுக்கு துன்பத்தை இழைப்பதாக இருக்கும். ஆனால் இந்த குறளில் தெளிவாக சொல்கிறாங்க, ஒரு எந்த பொருளிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறீங்களோ, அதிலிருந்து பற்றுதல் இல்லாமல் விலகி இருக்கீங்களோ, அந்த பொருள் எப்போதுமே உங்களுக்கு துன்பம் தருவதில்லை, உங்கள் மனம் அதனால் துன்பம் அடைவதில்லை. ரொம்ப தெளிவாக கூறியிருக்கிறாங்க. இதைத்தான் ஆன்மீகவாதிகளும் சொல்கிறாங்க, நம்ம சமயத்தில் பற்று இல்லாமல் இருங்க, பற்று இல்லாமல் இருக்குங்கன்ட்டு. எல்லாத்துக்குமே ஒரு பற்று இருக்கும். இப்போ ஒரு சில பேர்த்துக்கு வெண்டைக்கால பற்று இருக்கும், நிறைய சாப்பிடணும்னு. ஒரு சில காலகட்டத்தில் சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்துடும், நிறைய சமைச்சு வச்சுருந்துருப்பாங்க, அதை சாப்பிட முடியாத அளவுக்கு உடல்நிலை சரியாக இருக்கும். அப்போ வரும் பாருங்க துன்பம், அதெல்லாமும் தான். அப்போ அந்த வெண்டைக்காய் மீது பற்று இல்லாமல் இருந்திருந்துன்னா அந்த துன்பம் அங்கே இல்லையே. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். அதே போல தான் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த பற்றுதல் அப்படிங்கிறது அங்கே இல்லாமல் இருந்ததுன்னா அந்த கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்காது. இதில் ஒரு சிறப்பு இப்போ நம்ம குறிப்பிட்டோம் இல்லையா, இந்த திருக்குறளை சொல்லி பாருங்களேன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். பற்றோடு இருக்கக்கூடாது, ஒரு பொருளின் மீது பற்று வைத்து ஒட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அதோட தாற்பயமாக எடுத்துக்கலாமா? அதை திருவள்ளுவர் பெருந்தகை எப்படி கையாண்டிருக்கார் பாருங்க. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அந்த திருக்குறளை சொல்லும் போது உதடு கூட ஒட்டாது, உதடு கூட ஒட்டாது. அவ்வளவு அருமையாக இப்படிப்பட்ட கருத்துக்களை உலகத்தாருக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னா அதில் எப்படி ஒரு ஆழ்ந்த கருத்தை வைத்து அதற்கு தகுந்தால் போல வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அப்படின்னா அவரோட சிறப்பை என்னன்னு கூறுறதுன்னு யோசிச்சு பாருங்க. அதனையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு துன்பம் வருகிறது அப்படிங்கும் போது தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் துன்பம் வராமல் இருக்கா? ஒரு 700-800 கோடி பேர் இருப்போமா? 700-800 கோடி பேரில் எல்லாத்துக்கும் ஒரு வகையில் துன்பம் வந்துடுது. எல்லா ஜீவராசிகளுக்குமே துன்பம் வருது. நம்மால் ஜீவராசிகளுக்கு வராத துன்பமா? யோசிச்சு பாருங்களேன். ஞாயிற்றுக்கிழமையானா போதும் எத்தனை ஜீவராசிகள் நம்மால் துன்பப்படுது. அதையெல்லாம் பற்றி நமக்கு கவலை இல்லை. சரி, அதை விடுங்க. நமக்கு 800 கோடி பேரில் எத்தனை கோடி பேர் துன்பமே இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறார்கள் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். தெரியல. அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அதில் எத்தனை கோடி பேருக்கு இருந்திருக்கும்னு நினச்சிருக்கீங்க? ஆமாம், கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னால் வாழ முடியாமல் போல, இதை எதிர்கொண்டு நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை யாரெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள் என்று யோசிச்சு பாருங்க. அது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இப்போ 800 கோடி பேர் இருந்தால் ஒரு 300 கோடி பேர் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த 300 கோடி பேரில் ஒரு 100 கோடி பேருக்கு தான் அது ஏன் வந்தது அப்படிங்கிற காரணம் புரிகிறது. இந்த துன்பம் எதனால் விளைந்தது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கிறார்கள். இது நம்மால் தான் வந்தது, இது இந்த காரணத்தினால் தான் வந்ததுன்னு உணர்ந்து கொண்டு அதனிலிருந்து நீங்கி நிற்கக்கூடிய ஆற்றலை அல்லது அந்த ஒரு உணர்வை அவர்கள் பெறுகிறார்கள். அதுதானே ஆறாம் அறிவு. எந்த ஒரு வினை நடந்தாலும் அதனை ஆராய்ந்து அறிதல் அப்படிங்கிறதான் ஆறாம் அறிவு. அதில் உள்ள சாதக பாதகம், இன்ப துன்பம், இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து அறியும் பொழுதுதான் அறிவானது செயல்பாட்டிற்கு வருகிறது. அப்படி பார்த்தோன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு 100 கோடி பேர் அந்த விளக்கில் இருப்பாங்க. அதை தாண்டி அந்த 100 கோடி பேர் உணர்ந்துக்கிறாங்க. ஆனால் இதில் எல்லாம் மாட்டாமல் இருந்தோம்னா துன்பம் என்பது நம்மை பாதிக்காது அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? உண்மையான ஞானம் அடைந்தவர்களுக்குத்தான் அந்த பாக்கியமானது கிடைக்கிறது. இப்போ நம்ம சொன்ன விஷயத்தில் ஒரு 10 பேர் 15 பேர்த்துக்கு தான் உண்மையான ஞானம் அப்படிங்கிறது கிடைக்குது 100 கோடி பேரில்.
அது இடைப்பட்டு ஒரு லட்சம் பேருக்கு வந்துட்டு ஒரு அறகுறையாக ஒரு புரிதல் ஏற்பட்டு விடுகிறது. உண்மையான புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகத்தான் ஏற்படுகிறது. அவர்கள்தான் ஞானமடைந்தவர்களாக, நமக்கு வழிகாட்டுபவர்களாக இன்றளவும் இருந்திருக்கிறார்கள், இன்றும் இருக்கிறார்கள், இன்னமும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? துன்பத்தை ஆராய வேண்டும். துன்பத்தினால் விளையும் விளைவுகளை அனுபவிக்க வேண்டுமா? அந்த விளைவுகள் எதனால் வந்தது என்பதை உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இனி துன்பம் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் யாது நாம் செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு தெளிவானது நம்மிடம் வேண்டும். அப்படியே துன்பம் வந்தாலும் அதை என்னை பாதிக்காத வகையிலே நான் அதை எப்படி கையாள வேண்டும் என்ற அந்த பக்குவமானது வேண்டும். இந்த பக்குவமெல்லாம் ஒரே நாளில் கிடைத்து விடுமா அப்படின்னா, படிப்படியாக நாம் அதனின் வேகத்தை குறைக்க குறைக்க, அதன் தாக்கம் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாக்க பாதுகாக்க படிப்படியாக அதில் மேம்பட்டு அந்த உணர்நிலைக்கு நாம் வருகின்றோம். இதெல்லாம் சாதாரணமாக ஒரே நாள் இரவில் நடந்து விடுவதில்லை. இறைவனின் கருணையாலும் சிவபெருமான் அருளாலும் அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஏற்படுகிறது. அப்படிங்கும்போது அந்த மனப்பக்குவத்தை கையாளக்கூடிய முறை அப்படிங்கிறது இறைவன் நல்குதல். ஏன்னா எவ்வளவு தெளிவான மனமாக இருந்தாலும் ஒரு இடத்திலே அப்படியே சலனப்பட்டு நிற்கும். ஆனால் இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, இறைவனையே சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் மனதிலே எந்த குழப்பமும் இருப்பதில்லை. தெளிவான மனம் படைத்தவர்கள் அப்படிங்கிறவங்க ஞானியர்கள். அவர்கள் அனைத்தையும் அறிந்தவர்களா அப்படின்னா தனக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் பிறருக்கு அத்துன்பம் ஏற்படாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை கூறுபவர்கள். அதை தான் நிறைய ஞானியர்கள் சொல்லி இருக்கிறாங்க, பற்றில்லாமல் இருங்க, பற்றில்லாமல் இருங்க அப்படின்ட்டு. பற்று அப்படின்னா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எதை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீர்களோ அந்த பொருளினால் கண்டிப்பாக துன்பம் நேரும். அது யாராக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பி அணியக்கூடிய நகைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிய வீடாக இருந்தாலும் சரி, இல்லை அல்லது நீங்கள் எதை பெரிதாக நினைக்கிறீர்களோ அந்த பொருளினாலே துன்பம் நேரும். அந்த பொருளினாலே துன்பம் நேரும். அப்ப எல்லாத்தையும் செய்யலாம், அன்பு செய்யுங்க, பொன் பொருள் சேர்க்கை இருக்கலாம், அதன் மீது பற்றுதலை வைத்து விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கை என்று தீர்மானித்துக் கொள்ளாதீர்கள். அப்படி தீர்மானித்துக் கொண்டீர்கள் என்றால் உலகத்திலே உங்களால் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கான துன்பம் உங்களை வந்து நேரும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை அந்த கர்மத்திற்காக செய்து முடித்து விட வேண்டும். அதனை மீறி நாம் அதை ரொம்பவே நமக்கானது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துடன் அதை ரொம்ப ஒரு இறுக்கமாக என்றால் அதுதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து நாம் அதை அணுகுகிறோம் என்றால் அது பிரச்சனைகள் தான் சென்று முடியும்.
இறைவன் எப்பொழுதுமே நமக்குள் தான் இருக்கின்றார். அவர்தான் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு எடுத்துச் சொல்வார். ஒரு பொருளின் மீது ஆசை வரும் பொழுது மனதானது அதை ரொம்ப விரும்ப ஆரம்பிக்கும். ஒரு பொருளை பார்க்கும் பொழுதே அது மிகவும் அழகாக இருக்கிறது, அது எனக்கு வேண்டும் என்று அப்படியே மனது துடியாய் துடிக்கும். அப்பொழுது உன்னுள் இருக்கின்ற இறைவன் பேசுவார், ஆழ் மனதின் மூலமாக பேசுவார். வேண்டாம், இது நல்லது கல்ல, இது நல்லது கல்ல, அவ்வளோதான். அப்போ நல்லது கல்லனா என்ன அப்படிங்கிறத நாம தான் யோசிச்சுக்கணும். புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, புத்திங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதன் மூலமாக நாம் அதை உணர்தல் வேண்டும். ஏன் இது நல்லதாக இல்லாமல் போகும்? அதிக பற்றுதல், அதிக ஆசை, அதன் மீது ஒரு தாக்கம். எப்படி தாக்கம் உண்டாகலாம்? அது இல்லாமல் போகலாம், அது கிடைக்காமல் போகலாம். அதற்காக நாம் எந்த எல்லைக்கும் செல்வோம், அதனால் விளைகின்ற தீங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதிலே புதைந்து கிடக்கின்றது. அப்ப துன்பம் என்பதற்கான காரணம் யார் என்றால் நாமத்தான் இருப்போம். நாம் செய்த ஏதேனும் ஒரு வினையாகத்தான் இருக்கும். அந்த துன்பம் நம்மை நெருங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லது வந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு துணிச்சல் வேண்டும். துணிச்சல் என்றால் இது என்னை எப்படியும் பாதிக்கக்கூடாது என்ற எண்ணம் இருத்தல் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த துன்பமோ கஷ்டமோ நம்மை நெருங்காது. அது நம்மை பாதுகாத்து அரணாக நிற்கும். எது? இறைவன் மீது வைத்த அன்பு. இறைவன் மீது வைத்த அன்பு. இதே தான் இன்னும் சொல்றது, இறைவன் மீது பற்று, இறைவன் மீது பற்றுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது மாறாத அன்பு இருக்கணும், மாறாத அன்பு இருக்கணும். ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். நீங்க ஆசையை இறைவன் மீது கூட வைக்காதீங்க, ஏன்னா எதிர்பார்ப்பு வந்துடும். இவ்வளவு ஆசை வச்சிருக்கோமே, இவ்வளோ பற்றுதல் வச்சிருக்கோமே, நம்மளுக்கு ஒரு கடைக்கண் பார்வை கூட கிடைக்க மாட்டேங்குதே, எந்த ஒரு அற்புதத்தையும் நம்மால் உணர முடியவில்லையே, இப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அதுவே துன்பம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு விதத்திலும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. வைக்கின்ற பாசத்திலும் அன்பிலும் கூட ஒரு பிரதிபலன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் மனதிற்கு வரவே கூடாது எப்பொழுதுமே. ஈசன் மீது இவ்வளவு பாசமாக இருக்கின்றேன், சிவபெருமான் தான் எல்லாம் என்று இருக்கின்றேன், இந்த பிரபஞ்ச கர்த்தாவை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றேன், அதற்காக இவ்வளவு மெனக்கெடுகிறேனே, இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே அப்படிங்கும் போது அது ஒரு ஆசையாக அங்கே தொடர்கிறது, ஒரு பற்றுதலாக இருக்கிறது அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், துன்பத்தை உண்டாக்கும். ஏன்னா மனம் இன்னும் நடக்கவில்லையே, இன்னும் நடக்கவில்லையே, இறைவனை நம்பி இத்தனை காலம் சென்று விட்டதே அப்படிங்கிறது ஒரு ஏக்கம் வர வர அது என்னவாக மாறும்னா பாதிப்பாக உண்டாகும். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
அன்பு இருக்கணும். எப்படி இருக்கணும்? அன்பு இருக்கணும். ஆசையாக மாறக்கூடாது. பற்றுதல் அப்படிங்கிறது அப்படியே நீங்கி நிற்கணும். நம்ம நின்றே நாம் நீங்கி நிற்க வேண்டும். சொல்லப்போனால் நாம் செய்கின்ற வினைகளிலிருந்து நீங்கி நிறுத்தல் வேண்டும். அதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், எதை நீ செஞ்ச? அதை செய்யறதுக்கு உனக்கு எந்த இடத்துலேருந்து எல்லா அந்த என்ன சொல்கிறது உந்து சக்தி கிடைத்தது? சில விஷயங்கள்லாம் நாம் ஆற்றியிருப்போம் என்று எண்ணிக்கொண்டிருப்போம், நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு. யோசிச்சு பாருங்களேன், அதுக்கான வினையூக்கிகள், அதை செய்வதற்கு அடித்தளமாக இருந்த சில விஷயங்கள், இதெல்லாம் பிற்காலத்திலே தெரிய வரும். இதனால தான் நான் இப்படி செஞ்சிருப்பனோ, இதனால தான் இப்படி வினையாற்றி இருப்பனோ அப்படின்னு. அப்போ அந்த வினைக்கு பொறுப்பு ஏற்பவர்கள் அந்த சுற்றி இருந்தவர்களா, உங்களை ஊக்குவித்தவர்களா, உங்களுக்கு வினையூக்கியாக இருந்தவர்களா, அல்லது நீங்களா? ஒருவேளை அவர்கள் உங்களை தூண்டாமல் இருந்திருந்தால், உங்களை தட்டி கொடுக்காமல் இருந்திருந்தால், இந்த மாதிரி பல கேள்விகள் எழும். அப்பொழுதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தை நான் செய்தேன், எந்த விஷயத்தை நான் செய்தேன் அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன், அருமையான பதில் கிடைக்கும். இறையின்றி எதுவும் கிடையாது. இறைவனின் செயல் இல்லாமல் இங்கே எதுவும் அசைவதில்லை. அது நீயாகட்டும், நானாகட்டும், யாராகட்டும், இறைவனின் கடைக்கண் பார்வை இல்லாமல், இறைவனின் அனுமதி இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. நாம் இறைவன் என்கின்றோம், சிலர் இயற்கை என்கிறார்கள். வேறுபாடு அவ்வளவுதானே தவிர நம்மை மீறிய சக்தி அந்த ஈசன் கடைக்கண் பார்வையினாலே எல்லாம் நடைபெறுகிறது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நாம் இன்பமாக நினைப்பவையாக இருக்கலாம், துன்பமாக எண்ணிக்கொள்பவையாக இருக்கலாம். இவை அனைத்தும் எதனால் விளைகிறது என்றால் நாம் செய்த வினையின் காரணமாக, நம் மனதின் காரணமாகவே இதெல்லாம் நிகழ்கிறது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதைத்தான் தெரிஞ்சுக்கணும். இறைவன் பல காலத்திலே பல ஞானியர்களின் மூலமாக வாழ்க்கை பற்றிய தத்துவத்தை, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தானே இறைவன்கிட்ட போய் கடன் கேட்குற. நம்ம எதுக்கு போய் கோயிலில் பிச்சை கேட்குறோம்? யோசிச்சு பாருங்களேன். அப்பா எப்படியாச்சும் சந்தோஷமாக வச்சிருப்பா, அப்பா எப்படியாச்சும் வீடு கட்டி கொடுத்துருப்பா, எப்படியாச்சும் கார் வாங்கி கொடுத்துருப்பா, அப்படித்தானே நம்ம போய் கேட்குறோம். எதுக்காக? நான் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் போய் கேட்குறோம். உண்மையாலுமே சந்தோஷம் அங்கே தான் இருக்கா அப்படிங்கிறத உனக்கு சொல்லணும் இல்லை இல்லையா? நீ கேட்டுட்ட, உனக்கு நான் கொடுத்துட்டேன், உண்மையாலுமே நீ சந்தோஷமாக இருக்கியா? இல்லை. அப்போ சந்தோஷம் எங்கே இருக்குது? அது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம், அந்த ஒரு தேடுதல் அப்படிங்கிறது உனக்கு வேணுங்கிறதுக்காக தான் பல ஞானியர்கள் இங்கே அவதரித்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுள் இருந்த அந்த இறையை உணர்ந்து, தன்னுள் இருக்கின்ற அந்த ஆற்றலை உணர்ந்ததன் விளைவாக தான் அனுபவித்த விஷயங்களை எல்லாம் இங்கு எடுத்து கூறுகிறார்கள். எல்லாத்தையும் எடுத்து கூறுகிறார்கள். இதெல்லாம் உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது, இதெல்லாம் உனக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடியது, இது நின்று நீ நீங்கி இரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம மனசு அதற்கு இடம் கொடுப்பதில்லை.
அவர்களெல்லாம் நமக்கு கீழே என்று நினைத்துக் கொள்கின்றோம். பல ஞானியர்களின் கூற்றுகளை எல்லாம் நாம் உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விடுகின்றோம். பரம்பொருளின் கருணையிலால் அவர்கள் உணர்ந்த சில ஆற்றல்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அவர்கள் இன்பமாக இருப்பார்களே, அவர்கள் துன்பத்திலிருந்து விலகி இருப்பார்களே என்று அவர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் நாம் புறம் தள்வதின் காரணமாக, புறம் தள்ளியதின் காரணமாக இன்று அந்த துன்பம் அப்படிங்கிற வலையில சிக்கி கொண்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். மனிதனுக்கு தூக்கம் வருவதில்லை, மனிதனுக்கு தூக்கம் வருவதில்லை. சிரிப்பையே மறந்துட்டான், சிரிக்கிறதவே மறந்தாச்சு. நம்ம சிரிக்கிறத மட்டும் மறக்கல, நம்ம சிரிக்காதனால மற்ற யாரும் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் மனிதனுக்குள் வந்து விட்டது. இறைவன் கொடுத்த வரம் சிரிப்பு, இறைவன் கொடுத்த வரம் சிரிப்பு. அந்த சிரிப்பையே மறந்துட்டோம். சிரிக்கும் போது இருக்கின்ற ஆனந்தம் வேறு எதிலும் இருப்பதில்லையே. மனமிட்டு சிரிங்கள் அப்படிங்கிறாங்கல்ல, அப்போ இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது வேற எதுலையும் கிடைக்காது. இப்போ இந்த சித்தம் தெளிந்தவர்கள், சித்த பெருமக்கள் யாரிடம் பேசுவதில்லை. அவர்களுக்கு தெரியும் இந்த துன்பம் எங்கிருந்து விளைகிறது, இன்பம் எங்கிருந்து வருகிறது, அதனால் எப்படி நாம் இருக்க வேண்டும் என்று அதை பிறருக்கு எடுத்துக்கூற விரும்புகிறார்கள். இன்றைய காலகட்டத்திலும் நிறைய சித்தர்கள் உண்டு, அவர்கள் எல்லாம் எடுத்துக்கூற விளைகிறார்கள். ஆனால் கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை. கேட்டாலும் அதில் உள்ள உண்மை பொருளை அறிந்து கொள்வதற்காக யாரும் மெனக்கெடுவதில்லை. அதன் காரணமாகவே அவர்கள் எல்லாம் மௌனமாகி விட்டார்கள். ஜடங்களிடம் பேசி என்ன பயன் அப்படின்ட்டு அமைதியாயிட்டாங்க. அதனால தான் நிறைய சித்தர்களிடம் எல்லாம் போய் அமைதியாக உட்காந்தே இருக்கிறாங்க. ஏதாச்சும் பேச மாட்டாரா, ஏதாச்சும் பேச மாட்டாரா அப்படின்ட்டு. அது உண்மையாகவே தேடுதல் இருப்பவர்கள். மீதி எல்லாரும் பேரும் அங்கே போய் உட்காந்துருக்கிறது எதுக்கு? நம்மையை பார்த்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாரா, நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு பொருள் சம்பாரிச்சிட மாட்டோமானு இன்னும் ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் இருக்குது. அங்கேயும் தவறாக புரிஞ்சுக்கிட்டு உண்மையான ஆத்ம ஞானம் அடைய வேண்டுமென்றால் மௌனம் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். மௌனம் என்பது சிறந்த மந்திரமாக இருக்கும். அந்த ஞானத்தை அடைவதில் இருக்கின்ற இன்பம் வேறு எதிலும் இருப்பதில்லை. அப்போ அதை அடைய வேண்டும் என்று இலக்கு வைத்து கொண்டால் ஞானியர்களின் பேச்சை கேளுங்கள். நிறைய ஞானியர்களுடைய பேச்சை கேளுங்கள். அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பாருங்கள். ஏன்னா நமக்கும் இறைவன் அறிவை கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவின் பலனாக நம் நிறைய விஷயத்தை அலசி ஆராயும் பொழுது நம் மனம் காட்டும் சரியான வழியை, ஒரு தெளிவான வழியை நம் மனம் காட்டும். அதன்படி நாம் செல்லும் பொழுது கட்டாயமாக நமக்கு துன்பம் நேராது. அப்படியே நம்மை அந்த துன்பம் நெருங்கினாலும் அது நம்மை பாதிக்காது. அது பாதிக்காமல் இருக்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். அத்தெளிவானது ஞானமாக மாறும். அந்த ஞானமானது உங்களை உயர்த்தும். அப்படின்னா அதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம்.
சிவபெருமான் எப்பொழுதும் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பதற்கு தவறுவது இல்லை. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்கின்றோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வியே. பல விதங்களில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே தான் இருக்கின்றார். ஆனால் அதை நாம் தான் தவறவிட்டு விடுகின்றோம். நம் ஆசையின் காரணமாக, நாம் வைக்கின்ற பற்றுதலின் காரணமாக, பொருளின் மீது நாம் வைக்கின்ற பற்றுதலின் காரணமாக நாம் வருகின்ற அனைத்தையும் துன்பமாக மாற்றிக்கொள்கின்றோமே தவிர ஒரு விஷயத்தில் இருக்கின்ற இன்பத்தை அனுபவிப்பது இல்லை. ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளும் போது வருகின்ற இன்பம் அது நம்மை விட்டு பிரியும் போது அது துன்பமாகத்தான் நமக்கு தெரிகிறதே தவிர அது இருக்கும் போது அதிலிருந்து வருகின்ற இன்பத்தை நாம் உணர்வதில்லை. இந்த ரகசியம் தெரிந்தால் நாமை துன்பம் ஒருபோதும் நெருங்காது, நெருங்கினாலும் நம்மை பாதிக்காது.